ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா நான் தொடர்ச்சியாக வந்து எல்லாருக்குமே ஃப்ரீ சீடு கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஆனாலுமே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்னன்னாக்கா குரூப்லேயா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும் எல்லாருமே வந்து இன்றைக்கே அனுப்புனாக்கா மறுநாளே வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து சரி இந்த ஃப்ரீ போஸ்ட்டில் இல்லைன்னா எனக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். உங்ககிட்டயே வந்து ஒரு 55 கொடுங்க, 65 கொடுங்கன்னு கொரியருக்கு நான் வந்து ரிஜிஸ்டர் கொரியருக்கே நான் பணம் வாங்கிட்டே நான் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா எதுக்காக தேவையில்லாமல் அனாவசியமாக வந்து எல்லார் காசும் வேஸ்ட்டாக போகணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து இதில் ஃப்ரீ போஸ்ட்லேயே நான் போட்டு விட்றது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாமே அர்ஜென்ட் பண்ணுறீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாருக்குமே ரிஜிஸ்டர் போஸ்ட்டே கூட அனுப்பிடலான்னு பார்க்குறேன். ரொம்ப அவசரப்படுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எஸ்டி கொரியர் நெக்ஸ்ட் டைமு நீங்கள் சொல்லிவிடுங்க. எதனாலன்னு கேட்டாக்கா இப்போ எஸ்டி கொரியர் நீங்கள் பண்ணுனீங்கனாவே வந்து ஒரு 2-3 டேஸ் ஆகும். நீங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரீ பிளான்ட்டுங்கும்போது ஃப்ரீ சீடுங்கும்போது நம்ம வந்து அது அதான நம்ம தேவையில்லாமல் இப்போ எப்படினாலும் ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸ் கவரில் போட்டாலும் அது போக தான் போகுது. நீங்கள் 55 ரூபா 65 ரூபா கொடுத்து நீங்கள் வந்து கொரியர் பண்ண சொன்னாலுமே அதுவும் போக தான் போகுது. என்னன்னாக்கா எஸ்டி கொரியரில் போனால் 100% வரும், 100% வரும். ரெண்டாவது நம்ம வந்து ட்ராக் பண்ணிக்கலாம், எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு ட்ராக் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி ட்ராக் பண்ண முடியாது. ஆனாலுமே கண்டிப்பாக நான் அனுப்பின போன வாட்டி அனுப்பின நண்பர்கள் அத்தனை பேருக்குமே போயிருந்தது. ஒரு சில நண்பர்கள் பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் அனுப்பின ஒரு சில சிஸ்டருக்கு வந்து மட்டும் போகாமல் இருந்தது, மீதி எல்லாருக்குமே போயிடுச்சு. அப்போ அவங்க தான் என்கிட்ட வந்து தொடர்ச்சியாக ஒரு 4-5 பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்னங்க சிஸ்டர் நீங்கள் அனுப்பி ஒரு மாதம் ஆகிப்போச்சு இன்னுமே எனக்கு வரலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களே வந்து இப்போ என்ன ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 8ஆம் தேதி தான் வந்து அவங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கு. அந்த மாதிரி கூட டிலே ஆகுது. அது நம்ம குரூப் நண்பர்களுக்கே வந்து அது மாதிரி 4 பேருக்கு நடந்திருக்கு. அப்போ வெளியில் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும்ன்ட்டு என்னோட யூகம். நீங்கள் வந்து எல்லாருமே வந்து என்கிட்ட கேட்குறீங்க எப்போ மேடம் வரும் எப்போ மேடம் வரும்னு. எப்போ வரும்னா எனக்கே தெரியாது. இது வந்து அதை தான் நான் சொல்கிறேன் இல்லையா, ரிஜிஸ்டர் போஸ்ட்டுன்னா உங்களுக்கு அந்த ட்ராக் நம்பர் கொடுத்துருவேன். இது ஃப்ரீ போஸ்ட்டுங்கும்போது யாருக்கு வந்து எப்போ போய் சேரும்னு நமக்கே தெரியாது, எனக்கே தெரியாது. அப்போ என்கிட்ட கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து பேக் பண்ணி எல்லாரோட நேமும் நம்ம வீடியோலேயே சொல்லி உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிடுறேன். கொரியர் பண்ணும்போது நீங்கள் நேமும் பார்க்குறீங்க, கொரியர் பண்ணுறதும் பார்க்குறீங்க. அதுக்கு மேலே பட்டு நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதில் வந்து ஒரு சில சிஸ்டர் வந்து ரிஜிஸ்டர் கவருக்கு 65 ஆனால் கூட பரவாயில்ல, எனக்கு 55 ஆனால் கூட பரவாயில்ல, எனக்கு வந்து சீடு ரிசீவ் ஆனால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அதில் கூட உடன்பாடு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே போகாதவங்களுக்கு கூட லேட்டாக கூட போகுது. எதனால் வந்து அவங்க 65 கொடுக்கணுன்னு அவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா மீதி பேலன்ஸ் காசு அவங்களுக்கே வந்து 45 கொடுக்கறது. கொடுத்துட்டு மீதி ஃப்ரீ போஸ்ட்லேயே நம்ம போட்டு விட்டுறது. எதுக்கு இது நான் சொல்ல வரேன்னாக்க, எல்லாருமே அர்ஜென்ட் படுறீங்க. அர்ஜென்ட் பட்டாக்கா நான் என்ன பண்ண முடியும்? பேக் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அட்ரஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதாவது அட்ரஸ் கொடுக்குறீங்க, பின்கோட் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இல்லைன்னா மொபைல் நம்பர் அதில் வந்து கொரியரில் என்ன நம்பர் சேர்க்கணுமோ அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லை அதுவும் இல்லைனாக்கா பேரே சொல்ல மாட்டேங்கிறீங்க, வெறும் அட்ரஸ் மட்டும் சொல்கிறீங்க. உங்களுக்கு நான் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்னங்க உங்கள் பேர் என்னங்க, பேர் போடாமல் அனுப்பியிருக்கீங்க, ஏங்க பின்கோடு இல்லாமல் அனுப்பியிருக்கீங்க, ஏங்க மொபைல் நம்பர் இல்லாமல் அனுப்பியிருக்கீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து என்னன்னாக்கா அவங்க மெசேஜ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நம்பர் போடாதீங்க சிஸ்டர் எனக்கு நான், ஏன்னா அது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் நம்பரு, என் தம்பி நம்பரு, நான் பர்சனலாக ஒரு நம்பர் வச்சுருப்பேன், நீங்கள் என்னோடய நம்பரை போடுங்கன்னு சொல்லும்போது அந்த நம்பருமே வந்து கேட்க வேண்டியதாக இருக்குது. இது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு 200 கொரியர் பண்ணுறேன்னா 200 பேருக்கு என்னால் தனித்தனியாக விளக்கம் சொல்லவும் முடியாது. ஒருத்தவங்களுக்கும் ஃபோன் நம்பர் என்ன, உங்களோட பேர் என்ன, கோட் நம்பர் ஏன் அனுப்பலை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தால் எப்போ நான் பேக் பண்ணுறது சொல்லுங்கள். நீங்களே வந்து கரெக்டாக கொடுத்துட்டா எனக்கு வந்து உங்களுக்கும் வந்து ஃபாஸ்ட் ஆகும் இல்லைங்களா? சரி, யார் யாருக்கு அனுப்ப போகிறோன்னு பார்க்கலாம்.
S Uma Kalyani Subramanian Trichy, Geetha Tiruppur, Ezhilarasi Cuddalore, R Malathi Chennai, M Esther Sheeli Chennai, T Sivakumar Dindigul, Sathishkumar Salem, Rachel Prabha J Chennai, R Sivakumar Tirunelveli, Revathi Karur district, S Geetha Ranipet, S Geetha Udhayakumar Salem, P Kalaivani Chennai, Andal Namakkal district, Meera Namakkal district, Sanju Sabitha Palani, Usha Kanagarajan Trichy, Sheeba Kalpakkam, Geetha Thanjavur, Hema Chennai, V Punitha Chennai, Y Yobu Ranjith Chennai, V Dineshkumar Trichy, R Sandilya Tirupattur district, P Selvasuganthi Kanyakumari district.
இதில் இப்போ பாருங்கள், கடைசியாக வந்து கங்கலட்சுமி பிரபாகரன் அவங்களுமே ப்ராப்பராக எனக்கு அனுப்பலை. கடைசியாக அவங்க நேம் சொல்லி கேட்டுட்டு அனுப்புனேன். கங்கலட்சுமி பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருதாச்சலம், அவங்களுக்குமே பேக் பண்ணியாச்சு. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் பேர், உங்கள் கோடு நம்பரு, உங்களோட கரெக்டாக அட்ரஸ் மட்டும் நீங்கள் எனக்கு தெளிவாக போடுங்க. ஏன்னா சில பேர்லாம் இல்லை, ஒரு பாதிக்கு பாதி பேர் பார்த்தீங்கன்னா கோடு நம்பர் போட மாட்டேங்கிறீங்க, இல்லைன்னா நேம் இல்லாமல் அட்ரஸ் அனுப்புகிறீங்க, அதுவும் இல்லைன்னா மொபைல் நம்பர் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அதனால் என்ன உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக தான் இருக்கிறேன். ஆனால் வந்து அதை கொடுக்குறத வந்து எனக்கு சிரமப்பட்டு கொடுக்க வைக்காதீங்க. அதுதான் நான் ஒவ்வொன்றா வந்து பேக் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். ஒரு 200 பேருக்கு பேக் பண்ணணும், எல்லா விதைகளுமே வந்து 10 ரகமான விதைகளை வந்து நம்ம கொடுக்கணுங்கும்போது அதுக்கு நீங்களும் வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணுமே தவிர வந்து கஷ்டங்களை கொடுக்கக்கூடாதுன்னு என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். அப்புறம் நம்ம குரூப்பில் சேரணுன்னாக்கா நீங்கள் கமெண்ட்டில் உங்கள் குரூப்பில் எப்படி சேர்றதுன்ட்டு நீங்கள் கேட்குறீங்க. கமெண்ட்டில் பண்ணால் எனக்கு எப்படிங்க நான் சொல்ல முடியும்? அதனால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப், நான் எல்லா நிறைய சேனலில் வந்து ஃப்ரீ சீட் கொடுக்குற சேனல்லாம் ஒன்று வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பேன், இல்லைன்னா பின்ட்டு கமெண்ட் அந்த கமெண்ட் பாக்ஸ்க்குள்ளே வந்து என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் செக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து நம்ம குரூப்பில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லாத செடிகளை பகிர்ந்துக்கிறாங்க. நிறைய இதனால் நிறைய நிறைய பெனிஃபிட். இப்போ வந்து என்கிட்ட 10 ரகமான ஒரு செடி இருக்குது, இன்னொரு சிஸ்டர்கிட்ட வேறு 10 ரகமான மூலிகை செடியோ காய்கறி செடியோ இல்லைன்னா அழகு செடியோ ஏதோ இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு செல்ஃப் கவர் அனுப்பின எல்லாருமே ஒரு சீட்டில் நன்றி சிஸ்டர் கொடுக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய சீட்டில் வந்து நமக்கு எழுதி அனுப்புகிறாங்க. எனக்கு என்ன ஒரு ராணி சிஸ்டர் நம்ம குரூப்பில் இருக்க சிஸ்டர் கூட வந்து ஒரு வாட்டி அது அவங்களோட ஆதங்கத்தை சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட எல்லாருமே ஃப்ரீ சீடு கேட்குறாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட செடின்னு ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு சின்ன கட்டிங்ஸோ இல்லை ஒரு விதைகளோ ஷேர் பண்ணுனாக்கா எனக்கு ஒரு ஹாப்பி. அது என்கிட்ட இருக்கிறதாவே இருந்தாலுமே கூட அவங்க கொடுக்கும்போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஆனால் எல்லாமே கவர் மட்டும் அனுப்பும்போது கஷ்டமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு இவ்வளோ பேர் அனுப்புகிறாங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும் தாங்க. ஏன்னாக்கா எனக்குமே ஆசைகள் இருக்குது, செடி மேலே எனக்குமே ஒரு லவ் இருக்குது. செடி மேலே வந்து எனக்கும் புது ரகமான ஒரு காய்கறி விதைகளோ இல்லை பூச்செடிகளோ வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனாலுமே வந்து இது வந்து நம்ம நான் இலவசமாக பகிரும்போது கேட்கக்கூடாது, கேட்கவும் முடியாது. ஆனால் வந்து இதை ஆனால் ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த ஏதாவது ஒரு கவரில் யாராவது நம்மக்கிட்ட இல்லாத ஒரு சில சீட்ஸு அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு நானுமே ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட்டோடு தான் இருப்பேன். ஆனால் அது மாதிரி இல்லைங்கும்போது ரொம்ப கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும். ஆனால் இந்த டைமில் வந்து ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் பார்த்திங்கனாக்கா காந்தாரி கருப்பு மிளகான்னு சொல்லிட்டு அது நிறைய காய்க்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பி கொடுத்தாங்க. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks.
எம் கலைசெல்விங்கிற சிஸ்டர் தஞ்சாவூர்லேருந்து அரிய வகையாக காந்தாரி மிளகாய் அனுப்பியிருந்தாங்க. இத்தனை கவர் வந்து காலியாக இருக்குதேன்னு ஒரு சின்ன மன கஷ்டம் இருந்தது. நம்ம எல்லாருக்கும் விதை பகிர்வு பண்ணும்போது இருக்கிறதே வந்து யாராவது கொடுத்தாலுமே அது அடுத்தவர்களுக்கு இன்னும் ஒரு 10 பேருக்கு கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை யாரும் யோசிக்கிறதும் கிடையாது. எனக்கு அதை தான் சொல்கிறேன், நம்ம எவ்வளோ தான் செடி காசு கொடுத்து வாங்க முடிகிற அளவுக்கு இருந்தாலும், நம்மக்கிட்ட எவ்வளோ சீட்ஸ் வெரைட்டி வெரைட்டியாக இருந்தாலும் மற்றவர்கள் வந்து ஒரு அன்பாக ஒரு சின்ன சீட்ஸ் கொடுக்கும்போது அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதில் வந்து ஒரு அன்பு தெரியும் போது எனக்குமே வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இன்னுமே அதிகரிக்கும். அதே நேரம் வந்து எனக்குமே ஒரு ஹாப்பினஸ் அந்த ஹாப்பினஸ்னால என்ன கஷ்டப்பட்டு உங்களுக்கு அனுப்புனாலும் எனக்கு பெரிதாக தெரியறதில்ல. அந்த ஒரு 20 கவர்லேயே ஒரு சிஸ்டர் எனக்கு அனுப்பியிருந்தா கூட எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நான் அனுப்பி தரதை வச்சு நீங்கள் ஹாப்பி ஆனாலே ஓகே தான். நிறைய குரூப் நண்பர்கள், நம்ம குரூப்பில் இருக்கிற கார்டன் நண்பர்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம ரோஜா செடிக்காக இருக்கட்டும் மற்ற செடிக்காக இருக்கட்டும் என்ன உரங்கள் போடலாம் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இயற்கை உரமே தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் எந்த ஒரு தோட்டம் இங்கே வச்சுருக்க தோட்டமாக இருக்கட்டும், அங்கே நம்ம 600 500 600 தொட்டி வச்சுருந்தேன், எதுக்குமே எந்த உரமும் போடுறதில்ல. வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறி வேஸ்ட்டு தண்ணி தான்.